சுற்றும் பூமியும் நீ தரும் அன்பும் ஒன்றுதான், இரண்டும் எப்போதும் நிற்பதில்லை. என்னதான் மாற்றங்கள் வந்தாலும் உண்மையான அன்பு மாறாது. அப்படி மாற்றங்களைக் கண்டு மாறுமானால் அது உண்மையான அன்பு கிடையாது. உண்மையாக நேசிக்கும் அன்புக்கு காலங்கள் செல்ல செல்லதான் அதன் பிணைப்பும் தூய்மையும் இறுக்கமாகி கொண்டே செல்லும். நேற்று வரை நேரம் போகவில்லை என்று கவலை, இன்று நேரம் போதவில்லை என்று கவலை உனது அருகினில் இருப்பதனால். நேசிக்கும் காதல் மீது அதிகளவு அன்பு வைத்திருப்பதை விட அதிகளவு புரிதல் வைத்திருப்பது ஆயுள் வரை அந்த உறவை வாழ வைக்கும். வாழ்க்கையில் பிரிவும் கோபமும் வருவது ஒருவரை மறப்பதற்கு அல்ல, அவர்களை அதிகமாக நினைப்பதற்கு. என்னை வெறுக்க உன்னிடம் பல காரணம் இருக்கலாம், ஆனால் உன்னை எனக்கு பிடிக்க ஒரு காரணம் மட்டும் போதும், காதல். ஒரு ஆணின் அழகு பணத்திலும் பொருளிலும் இல்லை, அவனின் அழகு பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதையில் இருக்கிறது. நீ என்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் உன் மீது அன்பு செலுத்துவதையும் உன்னை நேசிப்பதையும் என்னால் கூட தவிர்க்க முடியாது. உன்னிடம் அடிக்கடி சண்டை போடும் இதயத்தை விட்டு விடாதே. அவர்களை விட உன்னை யாராலும் ஆழமாக நேசிக்க முடியாது. நீ நேசிக்கும் இதயம் உன்னை விரும்பிய போது விரும்பினாய் என்பதை விட உன்னை வெறுத்த போதும் நீ விரும்பினாய் என்பதே உண்மை காதல். அதிக கோபம் கொண்டதும் உன் மேல்தான், அதே போல அதிக பாசம் கொண்டதும் உன் மீதுதான்.
NCS Tamil BGM.